அனைவருக்கும் வணக்கம். இன்று நான் வந்து இதில் வந்து இருக்கிறது 10 தவுப்பு இருக்குது, 10 bean curd இருக்குது, 10 துண்டு. இதை வந்து நான் ஸ்லைஸ் ஸ்லைஸாக வெட்டி என்ன இங்கே வச்சுருக்கிற சாமான் என்னென்னு சொல்கிறேன். இதுகளோட இதோட எல்லாம் கலந்து இதுவும் பொரிச்சு வெட்டி பொரிச்சிட்டு அப்புறம் வந்து நான் அப்படியே ஒரு கிரேவி மாதிரி பெரட்டல் மாதிரி செய்ய போகிறேன். ஸ்டீர் ஃப்ரை. ஆனால் கொஞ்சம் வாட்ரியாக எடுக்க போகிறேன். நான் பெரட்டினாப்பில் எடுக்க போகிறேன், ரொம்ப ட்ரையாக எடுக்க மாட்டேன், கொஞ்சம் வாட்ரியாக எடுப்பேன். இது சும்மா கிரேவி மாதிரி கொஞ்சம் திக்காக, ஓகே, சோறில் போட்டு சாப்பிட்ற மாதிரி. ஸோ அப்போ நான் J.Lalitha இன்றைக்கு வந்து இந்த தகு, இது வந்து சம்பால்னு சொல்லுவாங்க. ஓகே, ஸோ இது வந்து நான் இப்போ கட் பண்ணுறேன். இந்த தகு சம்பால் தான் நான் வந்து இன்றைக்கி bean curd சம்பால் தான் நான் இன்றைக்கி வைக்க போகிறேன். ஓகே, பெரட்டல் இது. ஓகே, இப்போ இதுக்கு தேவையான பொருள்கள் நான் வந்து இந்த வெங்காயம் இருக்குல்ல, வெங்காயம் வந்து அங்கே இருக்குது வீட்டில். ஆனால் அது நான் வந்து வெங்காயம் போடலை. நான் வெங்காயம் பேஸ்ட் இருக்குல்ல, வெங்காயம் பேஸ்ட்டு இதை நான் போட்டு வெங்காயம் அந்த வாங்கி வச்சுருக்கிறத அதை துண்டு துண்டாக வெட்டி அதை வந்து இதில் பெரட்டலில் போடாமல் இந்த பேஸ்ட்டு போட்டு இன்றைக்கி நான் சமைக்க போகிறேன். பெரட்டல் செய்ய போகிறேன். ஓகே, வெங்காயம் இது, அப்புறம் வந்து உப்பு இருக்குது. இதுதான் ஓப்பன் பண்ண முடியாத, இது சும்மா மூடி வச்சுருக்கிறேன். கோழிக்கறி வச்சா சரியாக வரல. உப்பு ஓகே, உப்பு இது போட்டு இப்போ அந்த பெரட்டல் செய்ய போகிறேன். அப்புறம் வந்து பூண்டு paste, garlic paste இந்த இது இருக்குது, இது போட போகிறேன். நான் பூண்டு வந்து நான் இடித்து போடல, அரைச்சும் போடலை. இதில் கொஞ்சம் கூட போட்டுருவேன். வெங்காயம் பேஸ்ட் இருக்குதுல்ல, இதே மாதிரி இதில் போட்டுருவேன். பிறகு வந்து மஞ்சத்தூள், இதுக்கு வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போடணும், அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும் இது. அப்புறம் வந்து பட்டை மிளகாய் தூள், பட்டை மிளகாய்னா காய்ந்த மிளகாய் தூள், சில்லி பவுடர், ட்ரை சில்லி பவுடர். இது கொஞ்சம், இது நான் கொஞ்சம் தான் போடுவேன், ஒரு அரை டீஸ்பூனு அல்லது ஒரு டீஸ்பூன் போடுவேன். பிறகு வந்து மீன் மசாலா தூள் கொஞ்சம் இருக்குது. பாபாஸ் எங்கள் மலேசியா நாட்டில் பாபாஸ் தான் ரொம்ப பிரபலமான மசாலா தூள்களில் ஒன்றா இருக்குது. ஓகே, எங்கள் நாட்டு பாபாஸ் மசாலா தூள் உலகம் முழுவதும் இதை வந்து விற்கிறாங்க, எல்லா நாடுகள்லேயும் பயன்படுத்துகிறாங்க பாபாஸ்.
மிளகாய்த்தூள், கறி மசாலை தூள், மீன் மசாலை தூள், இன்னும் விதவிதமாக இருக்குது. சாம்பார் தூள் இன்னும் இருக்குது. ஓகே, இது நான் வந்து கொஞ்சமாக போடுவேன் உரப்பு பார்த்துக்கிட்டு. அப்புறம் இது இவ்வளோ தான், எல்லாம் சொல்லிட்டேன். இதோட நான் போடுற ஐட்டங்கள் வந்து இவ்வளோ தான். இவ்வளோ சாமான் தான் நான் போட போகிறேன், ரொம்ப இல்லை, சிம்பிளாக விரட்ட போகிறேன். பட்டை வந்து ஒரு சின்ன துண்டு பட்டை 4, ஒரு சின்ன துண்டு பட்டையை 4ஆக உடச்சி 4 பீஸாக உடச்சி வச்சுருக்கேன். சின்ன துண்டு பட்டையை, பட்டை, ஓகே, சினமன் ஸ்டிக்னு வாங்க. ஏலக்காய் வந்து ஒரு 4 இருக்குது, 3 பெரியது 2 சின்னது இருக்குது. இது ஏலக்காய். ஓகே, இதெல்லாம் போட்டால் இது வேறு மாதிரி டேஸ்ட்டாக இருக்கும். கோழி பிரட்டுற, கோழி வச்சு பிரட்டுற மாதிரி இருக்கும். 2 ஸ்டார் அனீஸ்னு வாங்க. இது வந்து லவங்கப்பூ, லவங்கப்பூவா, இது வந்து குளோஃபு. என்ன எனக்கு வந்து இந்த இதுவும் ஸ்டார் அனீஷும் க்ளோஃபும் இதுவும் வந்து இன்னும் கன்ஃபியூஸாக இருக்குது. அப்பப்போ நான் மறந்துடுவேன் இந்த ரெண்டும். ஓகே, சினமன் ஸ்டிக்கு, ஏலக்காய், க்ளோஃபு, க்ளோவ்ஸ் வந்து 4 இருக்குது. அப்புறம் வந்து ஸ்டார் அனீஸ் இருக்குது. இவ்வளோ தான் இது வந்து போடுறது. இதுக்கு போடுறது இறைச்சிக்கறிக்கு போடுற மாதிரி இவ்வளோ தான். ஓகே, ஸோ இவ்வளோ தான். இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இது வந்து டோஃபு இருக்குதுல்ல, பீன்காட்டு, இதை வெட்டி சின்ன சின்ன துண்டாக இதில் போட்டு வச்சுட்டு பிறகு நான் கிச்சனுக்கு எடுத்துகிட்டு போய், இது வந்து ஹாலில் நான் எடுக்கிறேன் இந்த வீடியோ. இதை எல்லாம் வெட்டி முடிச்சுக்கிட்டு நான் அங்கே போவேன். வெங்காயம் வந்து நான் வெட்டி போடலை, இந்த பேஸ்ட்டே கூட போட்டுருவேன். 3 டேபிள் ஸ்பூன் போட்டுருவேன், நல்லா ருசி கொடுக்கும். 3 டேபிள் ஸ்பூன் வந்து இதில் ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் அளவு 3 டேபிள் ஸ்பூன். ஓகே, ஃபுல்லாக எடுத்தால் நிறைய எடுக்கக்கூடாது, 3/4 டேபிள் ஸ்பூன் அளவு தான், கொஞ்சம் கூட எடுக்கணும். அப்போ தான் வந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவு. ஓகே, நான் இப்போ வந்து டஃபு வந்து வெட்டுறேன். ஓகே, இது வெட்டுறேன், இருங்க. ஓகே, டஃபு வந்து வெட்டுறேன் பீன்கட்டை. இது வந்து நான் இது வந்து பெருசாக இல்லை, பெரியதாக இல்லை, சின்னதாக இருக்குது. சின்ன சைஸு டோஃபு. சில சமயம் பெருசும் இருக்கும். பெருசாக இருந்தால் 6 துண்டு போடலாம். இது வந்து நான் 4 துண்டு போடுறேன். நடுவில் வெட்டி இப்படி வெட்டி 1 2 3 4 4 பீஸு. ஓகே, நான் இதில் வைக்கிறேன். ஏன்னா தண்ணி இருக்குது இல்லை, என்ன ஒன்று வெட்டிடுறேன்னு. ஓகே, ஏன்னா பிரட்டுறதுக்கு இன்னும் சின்னதாக வெட்டினா சாப்பிட்றதுக்கு வந்து நம்ம கடித்து சாப்பிட்றதுக்கு அவ்வளோ நல்லா இருக்காது. பெருசு பெருசாக கொஞ்சம் பெருசு பெருசாக இருந்தால் ஓகே, இவ்வளோ போதும். இன்னும் ரொம்ப சின்னதாக வெட்டக்கூடாது. ஓகே, சாரி தௌஹு. ஓகே, இதுக்கடுத்து இந்த இதெல்லாம் நான் வெட்டி முடிச்சுட்டு திரும்ப கண்டினியூ பண்ணுறேன். கிச்சனுக்கு போயிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். ஓகே, ஹலோ வீவர்ஸ், இந்த பாருங்க, எல்லாம் சின்ன சின்ன துண்டை எல்லாம் வெட்டி முடிச்சுட்டேன். 10 துண்டு, 10 பீஸ் டோஃபு. இதை நான் சின்ன சின்ன துண்டாக எல்லாம் வெட்டி வச்சாச்சு. இதை நான் இப்படியே கிச்சனுக்கு எடுத்துகிட்டு போய் இப்போது நான் இந்த டோஃபு வெட்டி வச்சுருக்கேன்ல, இதை நான் வந்து இதில் போட்டு எண்ணெய் சூடாயிருச்சு, இதில் போட்டு நான் பொரிக்கிறேன். ஓகே, இது வந்து உரப்புன்னு சொல்ல முடியாது, ரொம்ப போதுமான அளவு உரப்பு இருக்கும். ஓகே, இது இப்படியே கொஞ்சம் நேரம் வேகட்டும். டோஃபு பொரிஞ்சிருச்சு. இதை பாருங்கள், லைட் ப்ரௌன் கலரில் இருக்குது. ஸோ இப்போ வந்து எடுக்கலாம். அது அடுப்பில் இருந்து இது வந்து திரும்ப எடுக்கிறேன் நான். எடுத்து இந்த பிளேட்டில் போடுறேன். பாருங்க, ஹலோ வியூவர்ஸ், சட்டியில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். இது எண்ணெய் இருக்குது, காஞ்சிருச்சு, சூடாக இருக்குது. ரொம்ப சூடாக இல்லை, சுமாரான அளவு இருக்குது. இப்போ நான் இதில் இந்த இது பட்டை, கிராம்பு, லவங்கப்பூ, ஏலக்காய் இது எல்லாத்தையும் இதில் போடுறோம். ஓகே, இது போட்டு இப்போ வெங்காயம் பேஸ்ட்டு, வெங்காயம் பேஸ்ட்டு வந்து 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன், போதும்னு நினைக்கிறேன். 2 டேபிள் ஸ்பூன் ஆனியன் பேஸ்ட்டு. பிறகு இது பூண்டு இவ்வளோ போடுறேன் நான். 1 டேபிள் ஸ்பூன் போடுறேன். இது போட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் கலரணும்.
பூண்டு வந்து இந்த வெங்காயம் ருசி வந்து அப்படி குறவாக இருக்கிற மாதிரி இருந்தால் திரும்ப கொஞ்சம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அல்லது ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, இது போதும் நினைக்கிறேன். இது போதும். 2 டேபிள் ஸ்பூன் அளவு தான். ஏன்னா ஒரு 2.25 டேபிள் ஸ்பூன் இருக்கும் வெங்காயம் பேஸ்ட்டு. கொஞ்சம் கூட தான் போட்டிருக்கேன். இது சட்டியில் போட்டதும் இந்த தெரிச்சது இல்லை, ஸோ இப்போ எனக்கு அளவு வந்து சரியாக எடுக்க முடியல. 2.25 டேபிள் ஸ்பூன் இருக்குன்னு நினைக்கிறேன். 2.25 டேபிள் ஸ்பூன். ஸோ இப்போ இதுக்கு பிறகு கொஞ்சம் கிண்டிட்டு அப்படியே ஓகே, இது மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள் போட்டுட்டேன். ஓகே, இப்போ சாரி வந்துருச்சு. இப்போ போட்டு இப்படியே கலரணும். மஞ்சள் தூள் அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு கலர் பார்த்தீங்களா இப்படி இருக்கு. ஸோ இப்போ இது கொஞ்ச நேரம் கலரிட்டு இதுக்கு பிறகு பூண்டு வெங்காயம் மஞ்சள் தூள் போட்டாச்சா. இதுக்கு பிறகு இந்த சில்லி பவுடர் கொஞ்சம் போடலாம். ஓகே, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு போடுறோம் சில்லி பவுடர் போட்டு கொஞ்சம் கிளறிட்டு ஓகே, இப்படி கிளறிட்டு இதுக்கு பிறகு பாபாஸ் மீன் மசாலை தூள், பாபாஸ் மீன் மசாலை தூள் இது நான் இப்போ இது போட போகிறேன். ஓகே, இங்கே போட்டுறேன் நான் ஒரு டேபிள் ஸ்பூன், 2 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன். பத்தலைன்னா அப்புறம் நான் பட்டை மிளகாய் தூள், இந்த காய்ந்த மிளகாய் தூள் பத்தலைன்னா நான் அப்புறம் கொஞ்சம் போட்டுருவேன். ஓகே, கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஊற்றிடுறேன்.
இது கொஞ்சம் நேரம் கிளறிட்டு அடுப்பு இப்போ வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். நான் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமுக்கு கொண்டு வரணும். ஓகே, இது கொஞ்சம் நேரம் வேகணும். ஓகே, உப்பு பிறகு போட்டுக்கலாம். நல்லா கொதி வந்ததும் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும், பத்தாது. ஓகே, கொஞ்சமாக ஊற்றலாம், கொஞ்சமாக ஊற்றணும். ஓகே, கொஞ்ச நேரம் அப்படியே வேகட்டும், கொதி வரட்டும், கொதிக்கட்டும். ஓகே, மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன். கொஞ்ச நேரம் கொதி வரட்டும். பிறகு நான் வந்து உப்பு போட்டுட்டு பிறகு வந்து தவு போட்டுட்டு அப்புறம் பெரட்டிட்டு எடுத்துருவேன், அவ்வளோதான். ஹலோ ஹலோ வியூவர்ஸ், மிளகாய்த்தூள் வந்து காய்ந்த மிளகாய் தூள் பவுடரு, சில்லி பவுடரு உரப்பு கொஞ்சம் குறைவாக இருக்குது, கொஞ்சமாக இருக்குது, பத்தல. ஸோ நான் கொஞ்சம் போடுறேன். நான் ஒரு டேபிள் ஸ்பூன் தான். இப்போ கணக்கு பார்த்தா அளவு நான் போட்டது மிளகாய் தூள் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு தான் இருக்கும். ஓகே, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு முடி கொஞ்சம் போட்டுட்டேன். ஒரு டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக நிறைய எடுக்கிறது மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன். இதுதான் வந்து இந்த பட்டை மிளகாய் தூள் தான் இதுக்கு ரொம்ப ருசி கொடுக்கும். பட்டை மிளகாய் தூள், பட்டை மிளகாய் தூளுனா red chilli powder 1 tablespoon, full tablespoon, 3/4 table ஸ்பூனில் full table spoon போடணும். அதான் நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உரைப்பு பத்தலைன்னா நம்ம கொஞ்சம் மிளகாத்தூள் ஆட் பண்ணணும். ஸோ இப்போ நான் எப்படி ஆட் பண்ணுறேன். ஸோ அப்போ இதெல்லாம் கணக்கு பார்த்தா என்னென்னா 1.75 டேபிள் ஸ்பூன் இருக்கும்னு நினைக்கிறேன் காய்ந்த மிளகாய் தூள். அப்புறம் வந்து பபாஸ் மிளகாய் தூளும் கொஞ்சம் போட்டேன். ஓகே, இது கொதிக்கட்டும். கொதிச்சுட்டு பிறகு கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிறேன். ஓகே, இது கொஞ்சம் கொதி வரட்டும். வச்சதும் நான் வந்து பிறகு இப்போ குழம்பு கொஞ்சம் நேரம் வெந்துடுச்சு. உப்பு கொஞ்சம் போடுறேன். அரை டேபிள் ஸ்பூன் உப்பு போடுறேன். அரை டேபிள் ஸ்பூனுக்கு கொஞ்சம் குறவாக இருக்குது. உப்பு கொஞ்சம் போடுறேன். கடைசியில் பார்த்துட்டு பத்தலைன்னா சும்மா கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம். ஓகே, உப்பு போட்டாச்சு. இதுக்கு பிறகு இந்த டோஃபு இருக்குது இல்லை பொரிச்சது, இது நான் போடுறேன்.
இது நல்லா சுவையாக இருக்கும், ருசியாக இருக்கும். இந்த டோஃபு இருக்கிறதுனால இந்த bean curd இருக்குதுல்ல, இதை பொரிச்சு போடுறோம்ல, இதில் ஆயிலியாக இருக்கும். ஸோ இப்போ இது நம்ம சாப்பிட்றப்ப இந்த உரப்புக்கும் இந்த டோஃபு இருக்கிறதுல அதுக்கும் சரியாக இருக்கும், நல்லாயிருக்கும், உரப்பு அதிகம் இருக்காது. இப்போ நான் கொஞ்சம் உரப்பு கொஞ்சம் அதுக்கு கொஞ்சம் கூட தான் போட்டிருக்கேன், ரொம்ப கூடலை உரப்பு. ஸோ நான் கொஞ்சம் உரப்பாக வேணும், சளி பிடிச்சிருக்குல்ல, அதனால தான் கொஞ்சம் கூட ஆட் பண்ணியிருக்கேன். இது சோறில் பிணைஞ்சி கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் இந்த குழம்பு போட்டு அப்படியே இந்த தவு போட்டு அப்படியே பிணைஞ்சி பத்தலைன்னா கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றிக்கிட்டு சாப்பிட்டுக்கலாம். ஓகே, உப்பு போட்டாச்சு. ஓகே, உரப்பு பார்த்தேன் முதல்ல பத்தில், திரும்ப மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டேன். சரியாக இருக்குது, உரப்பு அதிகம் இல்லை, சரியாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் வெந்துச்சுன்னா, இந்த டோஃபு வந்து வெந்துச்சுன்னா, இந்த குழம்போட கொஞ்சம் நேரம் அப்படியே கொதி வந்துச்சுன்னா அந்த உரப்பு வந்து உரப்பு உப்பு எல்லாம் சரியாக இருக்கும். ஓகே, இந்த கொஞ்ச நேரம் சென்று நான் அப்புறம் ஆஃப் பண்ணிடுறேன். அடுத்து சமைச்சு முடிச்சாச்சு. ஓகே, thanks for வாட்சிங் my video viewers. Okay, bye.